நிறைய பேர் 10 ரூபாயில தோத்துருவான் தெரியுமா? கடையில் போன உடனே கடைக்காரர் சில்லறையை 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவார். இந்த ஆளுக்கு அது எக்ஸ்ட்ரான்னு தெரியும் நல்லா. வந்து பார்ப்பான், 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா. இப்போ பிசாசு தெரியாம கொடுத்துட்டான்னு நினைக்கிறீங்களா? பிசாசு யார் தெரியல, கஞ்சப்பைய 10 காசு கூட விட்டு கொடுக்க மாட்டான் அவன். அவன் சும்மா கொடுத்தான் உங்களுக்கு 10 ரூபா. அந்த கடைக்காரனை வச்சு கொடுத்தான் 10 ரூபா. அவன்கிட்ட 10 ரூபா கொடு போதும். இது விலையேற பெற்றஆத்துமா. அவன் 10 ரூபாய்க்கு தாங்க மாட்டான்டா, நீ குடுறா. நீ 10 ரூபாயை பார்த்தான், ஆண்டவர் நமக்கு 10 ரூபாய் கொடுத்துருக்கிறார். ஸ்தோத்திரம், Praise the Lord. உங்களுக்கு தெரியுமா, எப்ப நீ அந்த 10 ரூபாயை உனக்குன்னு உள்ள வச்சியோ அந்த நிமிஷம் ஜீவ புஸ்தகத்துல இருந்து உன் பிளான் ஓவர், ஃபினிஷ். பிசாசு நின்றுகிட்டே இருப்பான், இரவும் பகலும் குற்றப்படுத்துற நின்றுட்டே இருப்பான். ஆண்டவரே கவுனி கவுனி கவுனி, நல்லா பாரு நல்லா பாருங்க, என்ன பாரு, பர்சில் வச்சிட்டான் பாரு, 10 ரூபாய் கொடுக்கல பாரு, போயிட்டான் பாரு, முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல தேவன் பிளானை விட்டு போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதுதான் உனக்கு டெஸ்ட்.